Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போறேன்னு பார்த்தீங்கன்னா பணம். அதாவது என்னதான் வந்து முன்னாடியெல்லாம் திருக்குறளாக இருந்தாலும் சரி, இல்லை பழம்பெரும் நம்மளுடைய இதிகாசங்கள் எல்லாத்துலேயுமே அதாவது இத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி உலகத்துல வந்து இதெல்லாம் இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் வந்து எப்படி உணர்ந்து அன்னைக்கே சொல்லியிருக்கிறாங்கன்னு பாருங்களேன். அதாவது திருக்குறள்ல வந்து அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லிட்டு எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடியே திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அதுதாங்க இப்ப உண்மை. அதாவது பணம் இருக்கிறவனுக்கு தான் மதிப்பு, பணம் இல்லாதவனுக்கு நம்ம என்னதான் சொன்னாலுமே, உண்மையவே சொன்னாலும் கூட அவன் போ அஞ்சாறு சொல்றான் அப்படின்ட்டு போயிடுவாங்க. இதே பணம் இருக்கிறவன் வந்து பொய்யவே சொன்னாலும் கூட அடா அவர் சொல்லிட்டாருப்பா அது கரெக்டா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து பணத்தை வச்சு நிர்ணயம் பண்ற காலகட்டம் ஆகி போச்சு. இப்படிப்பட்ட காலத்துல வந்து நம்ம யாரா இருந்தாலுமே நம்மளால முடிஞ்ச வேலையை செஞ்சு கொஞ்சமாவது நமக்கான தேவைகளை பூர்த்தி செய்யற அளவுக்கு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன்னா, பணம்ங்கிறது வந்து சம்பாதிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது பணம்ங்கிறது வந்து நம்மளை சுத்தி எல்லா இடத்துலையுமே இருக்குது, ஆனா நம்ம தான் அதை தேடி போறது இல்லைன்னு சொல்றேன். இப்ப எப்படின்னா, உதாரணத்துக்கு வந்து இப்ப சென்னை சில்கா இருந்தாலும் சரி, வசந்த் அண்ட் கோவா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பெரிய பிரம்மாண்டமான பேர் வாங்கின நிறுவனங்கள் எல்லாமே கூட இப்ப எதுக்கு நம்ம வந்து ஒரு பண்டிகை வந்தாலும் சரி, இல்ல ஒரு திருவிழா வந்தாலுமே அட்வர்டைஸ்மெண்ட் எதுக்கு கொடுக்குறாங்க? அவங்க தான் எல்லாம் இத்தனை வருஷமா இருக்கிறாங்க, நேம் ரீச் பண்ணிட்டாங்க, எப்படி இருந்தாலும் மக்கள் வந்து நம்ம கடைக்கு தானே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாமல்ல. நான் இங்க இருக்கிறோம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்மளுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறாங்க, நாளுக்கு நாள் புதுமைகளை புகுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால அவங்களுடைய வளர்ச்சிங்கிறது வந்து போய்கிட்டே தான் இருக்குது. மக்கள்கிட்ட அவங்களுக்கு உண்டான வந்து தொடர்பு வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி தாங்க நம்ம எந்த செஞ்சாலுமே நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து மக்கள்கிட்ட வந்து நம்ம அறிவுறுத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து சின்னதா ஒரு பொருள் கொடுக்கறோம்னாலும் அந்த பொருளுக்கு உண்டான வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இன்னைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாங்கிறது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குதுன்னு தான் சொல்லுவேன். சின்ன தொழில் செய்யறவங்களா இருந்தாலுமே சரி, இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பழைய பொருள் இருந்தாலும் கூட அதை சேல் பண்றதுக்கும் கூட இப்போ இந்த சோசியல் மீடியாங்கிறது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்படி நம்மளை சுற்றி நிறைய அட்வான்டேஜஸ் குவிஞ்சு இருக்கும்போது நம்ம வந்து நம்மளுக்கு அறிவுக்கு எட்டின வரைக்கும் அதை வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தி அதிலிருந்து நம்ம முன்னேறலாம் அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொருத்தரும் சிந்திச்சோம்னாலே நம்மளுக்கான ஏதாவது ஒரு பாதை நிச்சயமா தென்படும். அதாவது எல்லாத்துக்கிட்டமே ஒவ்வொரு சின்ன சின்ன திறமைகள் இருக்கத்தான் செய்யும். திறமை இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஆனால் வந்து யாருமே அதை வந்து பெருசாக வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதே இல்லை. நம்மளுக்கு என்னப்பா 3 நேரம் சோறு கிடைக்குதா, நல்ல துணிமணி இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே எல்லா பெண்களுமே முடங்கி கிடந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 100க்கு 70% பெண்கள் வந்து வெளியில வேலைக்கு போய் எல்லாருமே வேலை செய்யறவங்களா இருக்கிறாங்க. அந்த 30% மக்களை பத்தி தான், குறிப்பா பெண்களை பத்தி தான் நான் இந்த பதிவுல சொல்றேன். அதாவது பெண்கள் வீட்டில் இருக்கிற பெண்களா இருந்தாலும் சரி, இல்லை வந்து குடும்பத்தை பராமரிக்கிற பெண்களா இருந்தாலுமே உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு சின்ன சின்ன வருமானத்தை ஈட்டுவதற்கு நீங்க கண்டிப்பா முயற்சி செய்யணும். அதனால வந்து பணம்ங்கிறது வந்து பணம் இருந்தா தான் வாழ முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு வந்து பணம் இருந்தால் மட்டுமே சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு இந்த பதிவின் மூலமா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே உங்களால என்ன வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையை செஞ்சு உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.